ஷாங்காய் ஒத்துழைப்பு மாநாட்டில் பங்கேற்பதற்காக சீனா சென்றார் பிரதமர் மோடி. வானூர்தி நிலையத்தில் நடன நிகழ்ச்சியுடன் உற்சாக வரவேற்பு. முதலீடுகளை ஈர்க்க முதலமைச்சர் ஸ்டாலின் ஜெர்மனி, இங்கிலாந்து பயணம். கையெழுத்தான ஒப்பந்தங்கள் செயல்பாட்டுக்கு வந்துவிட்டதாக தகவல். பத்து லட்சம் கோடி ரூபாய் முதலீடு நடைமுறைக்கு வந்துவிட்டதா என அரசுக்கு அன்புமணி கேள்வி. பச்சை பொய்தான் திமுகவின் முதலீடு என விமர்சனம். தங்கம் விலை ஒரு பவுன் எழுபத்தி ஏழாயிரத்தை நெருங்கியதால் மக்கள் அதிர்ச்சி. பவுனுக்கு அறுநூற்று எண்பது ரூபாய் உயர்ந்து எழுபத்தி ஆறாயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது ரூபாய்க்கு விற்பனை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்றும் நாளையும் வெப்ப அலை அதிகமாக இருக்கும் என சென்னை வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. அதிபர் ட்ரம்ப் விதித்துள்ள வரிகள் சட்டவிரோதமானவை என அமெரிக்க நீதிமன்றம் தீர்ப்பு. அதிகாரத்தை மீறி வரிகளை விதித்துள்ளதாக கருத்து. குற்றச்சாட்டுகளில் சிக்கும் அரசு ஊழியர்களை ஓய்வு பெறும் நாளில் பணியிடை நீக்கம் செய்யக்கூடாது. அரசாணை வெளியிட்டது தமிழக அரசு. ஹைதராபாத், அமராவதி, பெங்களூரு, சென்னையை இணைக்கும் வகையில் புல்லட் தொடர்வண்டி ஆய்வுகள் நடைபெறுவதாக சந்திரபாபு நாயுடு தகவல். கோவை அருகே குடியிருப்புகளுக்குள் புகுந்து காட்டு யானை தாக்கியதில் முதியவர் படுகாயம். பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. ஜம்மு காஷ்மீரில் தீவிரவாதிகளின் ஊடுருவல் முயற்சிக்கு மூளையாக செயல்பட்டு வந்த பாகுகான் என்ற பயங்கரவாதி சுட்டுக் கொலை.